சரின்னு அதே மாதிரி வண்டி நிற்கிது. நான் சொல்கிறேன், கேப்டன்கிட்ட சொன்னேன், சார் நான் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுறோம், அந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறோம், உங்கள் பேரை சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, என் பேரை சொன்னால் கூட அந்த இடத்துல அந்த நேரத்தில் அவங்க நம்பணும், தரல அப்படின்னா டைம் கிடையாது, அதனால் நான் வந்தால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார். வண்டி நிற்கிது கொடை ரோட்டில். நின்னா பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எங்கள் நான் இறங்குறதுக்கு பார்க்குறேன், பிளாட்ஃபார்மே இல்லை. ஏன்னா நாங்கள் மூணு கம்பார்ட்மெண்ட் எக்ஸ்ட்ரா போட்டனால பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியே நிற்கிது வண்டி. ஒரே இருட்டு, எப்படி இறங்குறதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா முள் புதராக கிடக்குது அங்கே. உடனே ஃபஸ்ட்டு நான் தான் இறங்கினேன். அப்போது ஒரு போலீஸ்காரர் வந்திருந்தார், எங்களோட அந்த எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது ஒரு போலீஸ்காரர் இருந்தார். அவர் ஒரு டார்ச் லைட் வச்சுருந்தார். அந்த டார்ச் லைட் அடிக்கிறாரு. அதை அடிக்கணுன்னே நான் இறங்குறேன். பிளாட்ஃபார்ம் இல்லாமல் குதிக்கணும் முள் இதில் குதிச்சுட்டு அதுக்கப்புறம் கேப்டன் இறங்குறாரு. நான் தான் கையை பிடிச்சி இறக்குறேன் அவரை. கையை பிடிச்சி இறக்கி, ஏன்னா அவ்வளோ பள்ளம், அது என்ன இருக்குன்னு தெரியாது இறங்கணும். நான் இறங்கினோடனே ஆர் சுந்தரராஜன் சார் எங்களுக்கு துணையாக அவர் இறங்கிட்டார். அவர் இறங்கிட்டார். அப்புறம் இந்த போலீஸ்கார் லைட் வச்சிருக்கனால அவர் இறங்கிட்டார். ஆக கேப்டனு, அப்புறம் நான், ஆர் சுந்தரராஜன் சார், அந்த கா கான்ஸ்டபிள் நாலு பேர் தான் வாங்கிறதுக்கு போகிறோம். அங்கேருந்து ஒத்தடி பாதை இருட்டில். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக்குக்கும் அந்த மெயின் ரோடுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்ரு தெரியுது, லை தூரத்தில் லைட்டு தெரியுது. அங்கே தான் போய் வாங்கணும். அங்கே போனால் கிட்டத்தட்ட நைட் ரோட்டில் ஒரு நாலஞ்சு கடை இருக்குது, எல்லாமே க்ளோஸ் பண்ணுற நேரம். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட நான் அங்கே போகிறப்போ ஒரு பத்தே முக்காக்கு மேலே இருக்கும், பத்தே முக்கால் எல்லாம் க்ளோஸ் பண்ணால் ஒன்றும் கிடையாது. கேப்டன் நேராக போனார். போயிட்டு கடை கிட்ட போனோடனே லுங்கியெல்லாம் மடிச்சு கட்டிட்டு எதுவுமே சொல்ல, டக்கு டக்குன்னு இருக்கிறதெல்லாம் பார்சல் பண்ணுப்பா, இருக்கிறதெல்லாம் பார்சல் பண்ணுப்பானா. அவன் கடைக்காரன் ஆன்னு பார்க்குறான். அவன் எதிர்பார்த்துருக்கவே மாட்டான் கேப்டன் அந்த நேரத்துக்கு. அவன் பிரமிச்சு பார்க்குறான் அந்த கடைக்காரன். உடனே அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கிற பரோட்டா அது இதெல்லாம் கட்டுறாங்க. அப்புறம் அந்த கடையில் இன்னொரு பையனை ஒட்டரி, அந்த கடையில் போய் என்னென்ன இருக்குது அதை வாங்கிட்டு வாயா, இந்த கடையில் இருக்க என்ன வாங்கிட்டு வாயா. அங்கே ஒரு மூணு கடை திறந்தது. அந்த ப அந்த கடையில் ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்த்தாங்க. எல்லோரும் போய் வாங்கிட்டு வந்து வராங்க. வாங்கிட்டு வந்தோடனே வாங்கினதுக்கு அப்புறம் தான் கேப்டன் சொல்கிறாரு, நான் என் கையில் இப்போ காசு கிடையாது, காலையில் வந்து இங்கே பழக்கடை எங்கள் மன்றத்தை சேர்ந்த பழக்கடை ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல அவர் கொண்டு வந்து உங்களுக்கு செட்டில் பண்ணிடுவார். அவங்க அதுக்கப்புறம் பணத்தை பற்றி அவங்க கேப்டன் இருக்க பண்ண ஒன்றும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டார் கடைக்காரங்களை.